வணக்கம் நண்பர்களே. 15ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த காளமேகப் புலவரை நாம் அனைவரும் அறிவோம். இரண்டு பொருள்பட சிலேடை பாடுவதில், சிலேடை வெண்பா பாடுவதில் வல்லவர் காளமேகப் புலவர். அவர் ஒரு கவிதையில் கணக்கில் விளையாடி இருக்கின்றார். அந்த கவிதையை நான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பூனைக்கு 6 கால், புல்லினத்திற்கு 9 கால், யானைக்கு கால் 17 ஆனதே மானே கேள், முண்டகத்தின் மீது முழு நீலம் பூத்ததுண்டு, கண்டதுண்டு கேட்டதில்லை காண். இதுதான் அந்த வெண்பா. மானே கேள் என்று ஒரு பெண்ணிடம் அவர் சொல்கின்றார். பூனைக்கு 6 கால், இந்த இடத்திலே பூனைக்கு பூவை நக்குவது என்றால் வண்டு, வண்டுக்கு 6 கால். பூனைக்கு 6 கால், புல் இனத்திற்கு 9 கால். புல் என்றால் பறவை என்று பொருள்படும். பறவை இனத்திற்கு 9 கால் என்று கூறுகின்றார். எப்படி 9 கால்? 9 கால் சேர்ந்தால் என்ன கிடைக்கும்? இங்கே ஒரு கணக்கு வைத்திருக்கின்றார் காளமேக புலவர். 4 கால் சேர்ந்தால் 1 கிடைக்கும், 8 கால் சேர்ந்தால் 2 கிடைக்கும், 9 கால் சேர்ந்தால் 2 கால் கிடைக்கும் அல்லவா? பறவை இனத்திற்கு 2 கால். அதை போல் அடுத்த வரியிலும் யானைக்கு கால் 17 ஆனதே. 17 கால் சேர்ந்தால் எத்தனை கிடைக்கும்? 4 கால் கிடைக்கும். யானைக்கு 4 கால், யானைக்கு கால் 17 ஆனதே மானே கேள், முண்டகத்தின் மீது முழு நீலம் பூத்ததுண்டு. முண்டகம் என்றால் தாமரை, தாமரைக்கு மேலே நீலம் என்ற மலர் பூத்திருக்கிறதாம். எப்படி ஒரு மலருக்கு பக்கத்திலே இன்னொரு மலர் பூக்கலாம், ஒரு மலருக்கு மேலே இன்னொரு மலர் எப்படி பூக்க முடியும்? அவர் எதை சொல்லுகின்றார் என்றால், ஒரு பெண்ணின் முகம், தாமரை போன்ற ஒரு பெண்ணின் முகம், அந்த பெண்ணின் கண்கள் நீலம் மலர் போன்று உள்ளனவாம். ஆகவே தாமரையின் மீது நீலம் பூத்திருக்கின்றது. இவற்றையெல்லாம் நீங்கெல்லாம் கூட எல்லோரும் கூட கண்டிருக்கிறீர்கள், ஆனால் என்னை போல யாரும் சொன்னதில்லை என்று சொல்கின்றார் காளமேக புலவர். கண்டதுண்டு கேட்டதில்லை காண். பூனைக்கு 6 கால், புல்லினத்திற்கு 9 கால், யானைக்கு கால் 17 ஆனதே மானே கேள், முண்டகத்தின் மீது முழு நீளம் பூத்ததுண்டு, கண்டதுண்டு கேட்டதில்லை காண். எத்தனை அழகிய கவிதை பாருங்கள், கணக்கிலே விளையாட்டு பாருங்கள் காளமேக புலவருக்கு. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளவும். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.